கறிவேப்பிலை எல்லாம் எங்கட யாழ்ப்பாணத்து கறித்தூளை சமைச்சா சொல்லி வேலை இல்லை. உணவு கயல் மீன் அவிஞ்சு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கயல் மீன் கறியும் கீரை புட்டும் செய்து சாப்பிட போகிறோம். மண் சட்டியில் கறியை வைக்க போகிறோம். அதான் வீடியோ இருக்கும். வீடியோக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ. வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். எனக்கு மீன் வேண்டி வச்சுக்க இல்லை பார்க்க. கீரை வேண்ட வந்திருக்கிறோம். மா வந்து பட்டிக்கை போட்டு இனி அரிக்கணும். இந்த தும்பியெல்லாம் முந்தி பார்க்கறது இப்போ அவதானிக்கக்கூடிய இருக்கு. அம்மா கீரை ஃபுல்லாக உடைச்சி வச்சிட்டா. தங்கச்சி வாரா. என்ன மச்சான் அன்றைக்கு புட்டு சாப்பிடுவோமா?
வாங்க சாப்பிடுவோம்.
மகன் நெல்லிக்காய் அப்படிங்க கொண்டு வந்து தந்திருக்கிறார். எடுத்து தாங்க பார்ப்போம். கையை எடுத்து காட்டுங்க பார்ப்போம்.
நல்ல வெள்ளியான நெல்லிக்காய்.
ஐயா என்ன இதுல செய்கிறேன்? போஸ் போஸ் கிளம்புங்க. ஒவ்வொரு மீனா வடிவ கழுவி. என்ன மீன் தெரியுமா? கயல் மீன். துண்டு துண்டா வட்டி சந்தையில கொண்டு போய் வட்டி நான். இப்போ வந்து அம்மா சின்ன வெங்காயம் உரிச்சு கொண்டிருக்கிறா. கீரையை வெட்டி கழுவி வச்சிருக்கு. கழுவுங்க வாப்பம். இப்போ மாவை இதுக்கு போட்டு
அல்லாடிக்க கீரை.
இது நல்லா சின்ன சின்ன வெட்டணுமே. இது கீரை புட்டுக்கு. அதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாயம் போடுறது. பச்சை மிளகாயம் இப்படி குட்டி குட்டியாவே எங்கட வீட்டை இருக்கிற கலண்டரை பாருங்க. சைனீஸ்ல எழுதி இருக்கு. 1986ஆம் ஆண்டுல இருந்து இந்த கலண்டர் 40 வருஷம் பழமையான கலண்டர். புல் என்ன அவ்வளோ பழசாயிட்டு உக்கி போச்சு. சுபரன் என்ன செய்யறாருன்னா, என்ன செய்யறீங்க?
நெல்லிக்காய் கொஞ்சம் மண்ணெல்லாம் புரண்டு போட்டு கழுவு.
ஆமா, மாங்காய் எங்கேயும் பெற வழியில வேண்டக்கூடியா இருக்குமோ? மாங்காய்
என்ன இல்லை.
இப்போ பழப்புளி
குழம்பு தான் தென் போத்தில் அதையும் எடுத்து கொண்டு வானே.
நான் கொண்டு உங்களோட
மீன் கறி இப்படி தான் வைக்க போகிறோமா? என்னென்னா முதலே மீனை வச்சுட்டு அதுக்கு புளி எல்லாத்தையும் வச்சு தூக்கி வைக்க வேண்டியதுதான். இப்போ வந்து மீன் குழம்புக்கு வெட்டி கொண்டு இருக்கிறோம். இப்போ வந்து தேங்காய் பாலை வந்து விடுறோம். ரெண்டாம் பால் முதல் விட்டு முதலாம் பால் பிறகு விடணும். இல்லை விளமையாக வெளியால் தான் செய்யணும்னு பிளான் பண்ணினாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் கொஞ்சம் கூட போட்டால் தான் டேஸ்ட்டுன்னு அந்த பச்சை மிளகாய் டேஸ்ட் வரும். இப்போ யாழ்ப்பாணத்து கறித்தூள் நாங்கள் செய்த கறித்தூளில் போட போகிறோம். வேறு எந்த வேண்டாம் போட பண்ணுங்க. அப்படி கலர் ரெண்டு பாருங்க, சிவப்பு கலர். எங்கட தூள் என்ன சும்மா எத்தனை கரண்டி போட போறீங்கம்மா? பெரிய சட்டி நிறைய மீன். யாழ்ப்பாணத்து கறித்தூள் உப்பு
அரைவாசி போடுங்க. தரமாண்டி சிட்டி கொடுத்துருவாங்க.
சுவரண்ட விளையாட்டுகளை பாருங்க. உப்பு எடுத்துட்டு இந்த நெல்லிக்காயை போட்டு குழச்சி உப்பு போட்டாச்சு. இனி வந்து சுடுதண்ணியை போட்டு கரைச்சி போட்டு, சுடுதண்ணி இல்லை,
அட்டி வண்டியோட போறாரு போறான்.
இதே ஒன்று போயிடுச்சு, கீரை ஒன்று போச்சு. என்ன மாதிரி குழைக்கிறதுன்னு சொல்லுங்க. நார்மலாக புட்டு குழைக்கிற மாதிரியே இல்லை
தண்ணி கொஞ்சம் குறைவா இருக்கு.
குறைவ ஈரை விடும்.
இந்த கீரையில ஈரம்
என்ன சாப்பிட்டு பார்க்கட்டா மகன் தார நெல்லிக்காய்
இன்னும் மாவா
சுலகுக்கே போட்டு எனக்கு எல்லாம் தெரியும். புட்டு குழைக்கிறதா தெரியும். புட்டு குழைக்கிறத உண்மையாக ஒரு நாளைக்கு பழத்தான் வேணும். அழகினா செய்வோம் எல்லாம். அதுக்கு தெரிஞ்ச புட்டு ரெடி ஆகுது. சுடுதண்ணியை விட்டு விட்டு கணக்காக செய்யணும். என்ன இது எங்கட நார்மல் அடுப்பு. இதில் தான் மீன் கறியை தூக்கி வைக்கிறோம்.
ஆனா கீரையை போடுதே.
என்ன இதங்க வேண்டிய சட்டி இங்கே ஓட்டி ஓட்டிலாம் கிடக்கு.
அது என்ன வடிகிறதுக்கு?
நல்ல வேணே பொரிச்சு போட்டு வைக்கலாம். என்ன இப்போ கீரை எப்படி போடுறதோ?
அம்மா கீரையை போட குழைக்கிறேன்.
இப்போ கீரையாக போட போகிறோம். கிழக்கு மாதிரி கிடக்கு, டேஸ்டே இருக்குன்னு தானே.
அவிய நொடுங்கிடு.
அவிய வந்து கொஞ்சமாக வந்துடுவோம். நான் நம்ம பாருங்க, கேட்ட உடனே அப்பா வந்து தன் தோட்டத்தில் எடுத்துக்கொண்டு வந்துட்டார். இப்போ அந்த கீரை புட்டுக்கு மாங்காயம் போட்டால் தான் வேறு லெவலாக இருக்கும். என்ன இங்கே வேற எப்படி இருக்கு அந்த கறி. கயல் மீன் அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ ஒரு அண்ணா அடுத்தவர் கோல் இங்கே வாராராம் சித்தங்கனிக்கு ஒரு நாட்டிலேருந்து. அவர் கேட்ட கறிமிளகாய் தூளுங்க, யாழ்ப்பாணத்து கறிமிளகாய் தூள். அதே மாதிரி முட்டமா செய்ததை அதை பற்றி சொல்லணும் உங்களுக்கு. முட்டமா செய்து வீடியோ போட்டுட்டேன் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும். ஃபேஸ்புக்கில் 2-3 லட்சம் ஓடி இருக்குது. அப்போ நிறைய பேர் கோல் எடுத்து கேட்கினா முட்டமா தாங்க தாங்கோண்டு. இப்போ அவரும் பார்த்துட்டு தான் இந்த அண்ணாக்கு முட்டமாவும் எங்கள் யாழ்ப்பாண கறிமிளகாய் தூளும் போகுது. நான் எதிர்பார்க்கல, கிட்டத்தட்ட ஒரு 80-90 கோல்ஸ் வந்திருக்கும். எல்லாம் ஆன்சர் பண்ண முடியலை. நீ பார்த்து பார்த்து தான் அந்த அளவுக்கு முட்டமாவும் இல்லை. இனி செய்வோம், அதே குவாலிட்டி, அதே டேஸ்ட், அதே வீட்டு டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். ஓகே, தேவைன்னா கீழ்காணும் இலக்கத்துக்கு ஆர்டர் பண்ணுங்க. இப்போ நான் என்ன மாங்க இது?
புலாட்
சீ வேற விளையாட்டான சீ
சரியான
அப்பாட்ட கேட்டால் தான் தெரியும். நல்ல கறிவேப்பிலை இருக்கு. உணவு சரி, கறி கொதிக்க வலிக்கிறது. கறிவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு பாருங்க.
1/4 கிலோ மிக்சர்.
மாங்காய் சீவியாச்சு. அப்புறம் என்ன செய்யறா? புட்டு குத்துறீங்களா? புட்டு குத்துறா. இது நார்மல் புட்டு ஒரு ஆள் என்னடா கீரை போட்டு சாப்பிடாத ஆள். சின்ன சின்ன பட்டணுமே. ஆ சரி சரி. இங்க பாருங்க, மீன் கறி என்ன இப்படித்தான் இருக்கும். எப்படி கொதிச்சு கொண்டு இருக்கு பாருங்க. சரி, ரெடி.
மாங்காய் போடுறோம்.
நல்ல புளி காணுங்க.
தங்கச்சி சொல்கிறேன், நல்ல புளி காணுமா? பார்க்க ஆசையாக இருக்குன்னு. என்னடா கொழுப்பு மீன் 2000 ரூபாய்க்கு வேண்டினது. அப்படி காசை சொல்லக்கூடாது. இல்லை இங்கே பாருங்க, கொழுப்பு தெரியுதோ? இங்கே இது கொழுப்பு எடுத்து காட்டுங்க சார். இதை பார்க்க மனசு சனத்துக்கு ஆசை வர போது சிலர் கொமெண்ட்ல பேசி கொஞ்சம் கட்டத்தோட நாங்கள் போயிட்டோம். அப்போ வந்த மீனதை மிச்சத்தை இந்த மாங்காய் போட்டு கொண்டிருக்கிறோம். முதலாக கீரை புட்டுக்கு ரெடி ஆகிறோம். இப்போ எரிஞ்சு கொண்டு இருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே,
அடுத்த நீ இது பிடிக்கும்.
மண்டையிலையும் அடிச்சு போட்டேன். வடிவா இருக்கு.
முதலே
போடுறது அப்படி வலிஞ்சு விடாம வலது பக்கம் சாப்பிட்றத அப்படியே வலிச்சு வலிச்சு.
சாப்பிட்றா அப்படி பட்ட பக்கம் போடுறேன்.
சரி,
சரி, அம்மா உனது மீன் கறியை வச்சுட்டா. கீரை புட்டை வைங்கள் பார்க்கலாம்.
என்ன வலிச்சு சொல்றாய்? இதுக்கு
கீரை புட்டை இப்போ எனக்கு ஒரு செட் வந்துட்டுது, நீ ஒரு செட் எடுக்கணும். என்ன
கட்டிக்கா அப்படியே திருப்பி சும்மா கூட சொல்லக்கூடாது.
ஒரு கரண்டிங்க சுவரணம் வந்து இருக்கட்டும். என்ன இந்த ஒரு கறியாவை இங்கே உண்டு சுவரனுக்கு. சுவரன் வாங்க சாப்பிட்டுட்டு.
கீரை போட்ட கொண்டு வர.
சுவரனுக்கு இங்கே
விளங்கேல. ஓ உங்களோட வேண்டாம் மாட்டு போடுவ கீரை முட்டை கொண்டு வே.
சுவரனுக்கு மச்சான் ஒரு கேம் ஒன்று வேண்டி இந்த விளையாட காட்டி விட்டு இருந்தா வாங்க டிவியோட இருக்கிற என்ன எங்க பிளே ஸ்டேஷனை பண்ணி நீர்
கிடாக்கு வேற.
இப்ப அவிக்க ஐயா இதோட சாப்பிட நான் டேஸ்ட் ஆகிறாங்க.
இந்த வயதுல நான் பிளே ஸ்டேஷன் விளையாடுறேன்.
எல்லாரும் சேர்ந்து.
இன்றைக்கு ஒரு பிடி பிடிக்க போறோம் பாருங்க. மீன்கள் எல்லாம் இருக்கு, பெரிய பெரிய துண்டு கொழுப்புகளோட இருக்குது. எங்கட யாழ்ப்பாணத்து கறித்தூள சமைச்சா சொல்லி வேலை இல்லை. ஒரு மீன் இன்னொரு மீன் எடுக்கலாதான். நான் சுழிபுரத்து கடல் மீன் ஒரு குழம்பு எடுத்து காணும். என்ன பாப்பா, முதல் கயல் மீனை பார்க்கணும்.
முழங்கையில.
உங்க அப்பா
ரெண்டு தரம் கிடக்குது.
உண்மையா நல்ல கொழுப்பு மீன், கயல் மீன்.
ரெண்டு தரம் கிடக்குது. ஐயோ இந்த கால்.
இங்க பாருங்க மீன் சதைய. அப்படி இருக்கு ஐயா. க்ளோஸ்அப் எடுத்து போட்டு குழைக்கிறத குழைச்சாச்சு. உண்மையா வாங்க மெட்டாக்கள் வீடியோவுக்கு வெயிட் பண்ணாம வந்து சாப்பிடுங்க. நல்லா இருக்கும் சுபர்றேன். என்னன்னா இதுல வர்ற மாங்காய் எல்லாம் போட்டு நாங்க மாங்காய் வந்து ஒரு சின்ன ஒரு புளிச்சுவை எல்லாம் வருது. நல்லா இருக்கு. கேமரா வைங்கோ, நான் சாப்பிட்றேன்.
அடுத்தது
இன்றைக்கு ஒரு பிடி எல்லாம் முடியுது.
வேற மீன் குழம்பு இல்லைண்ணே.
யூடியூப்புக்காண்டி சாப்பிட்டு சாப்பிட்டு
சரி போடுங்க.
இந்த பெரிய கயல் மீன் நம்புறல.
ஊத்துறேன்.
2000 ரூபாய்க்கு வேண்டினது. ஆனால் வந்து
அன்னைக்கும் கறி.
2000 ரூபாய்க்கு சுழிபுரம் சந்தையில ஏலத்தில் வேண்டினது. இது வந்து வெளியால 3000 3500 ரூபா விற்பினா. எவ்வளோ பெரிய மீன். இப்போ தங்கச்சி சாப்பிட்டு கொண்டு இருக்கா.
ம்.
வீடியோ வந்து இதில் தான் எடிட் பண்ணுறேன் நான் மேக் புக். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. எங்கட கறிமிளகாய் தூள், முட்டைமா, அரிசிமா தேவையண்டா, நல்லெண்ணெய், கருவாடு தேவையண்டா கீழ்காணும் இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். சுபரன் வாரீங்களா? வீட்டை போவோம்.